ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீரா சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வள்ளி வந்து வீராட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லியிருந்தாங்க. கண்மணி பற்றினு எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு வராங்க. அப்போ கண்மணி கேட்குறாங்க, எங்கே தான் போயிட்டீங்க, சொல்லாமல் வந்து போயிட்டீங்க அப்படிங்கும்போது, ஏன் நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு தான் போகணுமா அப்படின்னு வள்ளி கோவத்தோட கேட்குறாங்க. என்கிட்ட சொல்லணும்னு அவசியம் கிடையாது, ஆனால் வீட்டு சாவியை வேற நீங்கள் எடுத்துகிட்டு போயிருக்கிறீங்க, எனக்கு பணம் வந்து அவசரமாக தேவைப்பட்டுச்சுது, வக்கீல் வந்தார், அதுக்காக தான் சாவியை தேடுனேன், நீங்களும் ஆளை காணலை, நீங்கள் சாவி என்கிட்ட கொடுத்துட்டு போயிருக்க வேண்டியதுதானே அப்படிங்கும்போது, என்ன அதிகாரம் தூள் பறக்குது அப்படின்னு வள்ளி கேட்கவும், நீங்கள் இந்த மாதிரிலாம் என்கிட்ட பேசுறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு கண்மணி சொல்லும் போது, ஆமாம் ஆமாம் நீ வந்து பேசுறது நடவடிக்கை எல்லாம் ரொம்ப நல்லா தான் நடந்துகிட்டு இருக்கிற அப்படின்னு மனசுக்குள்ள நினைக்கிறாங்க. மனசுக்குள்ளே எதுக்காக பேசிட்டு இருக்கிறீங்க, எதனால வெளிப்படையா பேசுங்க அப்படின்னு கண்மணி சொல்லும் போது, வெளிப்படையா மட்டும் நான் பேசினோம்னா அப்புறமா என் மருமகனோட வாழ்க்கை தான் கெட்டு போயிடும், அவனுடைய வாழ்க்கை நல்லா இருக்கிறதுக்காக தான் நான் எதுவுமே நான் பேசாம இருக்கிறேன், நீ பாட்டுக்கு என்கிட்ட வந்து ஏதாவது பேசிட்டு இருக்காதானே அப்படிங்கும்போது, என்ன எந்த மாதிரிக்கெல்லாம் பேசிட்டு இருக்கிறீங்க, கொத்து சாவி உங்க கையில இருக்குன்னு சொல்லிக்கிட்டு வீடே உங்ககிட்ட தான் இருக்குங்கிற மாதிரிக்கு நீங்க வந்து இந்த மாதிரிலாம் ஆடிட்டு இருக்காதீங்கன்னு அப்படின்னு கண்மணி சொல்லும் போது, இங்க பாரு என்கிட்ட இந்த மாதிரிலாம் பேச்சு வச்சுக்கிடாதானே அப்படின்னு சொல்லிக்கிட்டு வள்ளி பாட்டுக்கு அங்கிருந்து கோவத்தோட போயிருந்தாங்க. அப்ப கண்மணி பாக்குறாங்க, என்ன இவங்களோட பேச்செல்லாம் ஒரு தினுசா தான் இருந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி கண்மணி நினைக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வீராவை தான் காட்டுறாங்க. வீரா வந்து அவங்க ட்ரெஸ் எல்லாம் பேக்ல எடுத்து வச்சுட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்க அம்மா வந்து பிருந்தாட்ட சொல்றாங்க, என்னடி வீரா ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்கிறா, எங்க தான் போற அப்படிங்கும்போது, தெரியலையம்மா அப்படின்னு பிருந்தாவும் சொல்றாங்க. அப்ப வீரா வந்து பேக் எடுத்துக்கிட்டு நேரா வரும்போது, எங்க வீரா போற போறேன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கேட்கறாங்க. ஆனா வீரா எதுவுமே பேசாம
ஆட்டோல கொண்டு போய் அந்த ட்ரெஸ்ஸை வைக்கிறாங்க. அப்போ மாறன் பார்க்குறாங்க, என்ன இவ எங்கே போறா, ஒருவேளை நம்ம டார்ச்சர் தாங்க முடியாமல் ஏதாவது ஊரை விட்டு ஊர் போறாளா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது ஆட்டோல வந்து ஏறு அப்படின்னு மாறனை பார்த்து வீரா சொல்றாங்க. என்னது நம்மளை பார்த்தா சொல்லுதா, சிசி நம்மளெல்லாம் சொல்ல மாட்டா, பிருந்தா அவ உன்னை தான் கூப்பிடுதா, ஒருவேளை உனக்கு வந்து ஆட்டோ ஓட்டுறதுக்கு சொல்லி கொடுப்பாளா இருக்கும், அதனால தான் உன்னை கூப்பிடுறா பாரு அப்படிங்கும்போது, நான் ஒன்றும் அவளை கூப்பிடல, உன்னை தான் கூப்பிடுறேன், வந்து வண்டியில ஏறு அப்படிங்கிறாங்க. ஒண்ணுமே புரியாம மாறனும் வந்து ஆட்டோல ஏறுறாங்க. இவ என்ன பண்ணுதானே தெரியலையே, பயமா இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டே மாறன் வந்து ஆட்டோல ஏறவும், அப்ப வீரா அவங்க பாட்டு கிளம்பி போறாங்க. அப்ப வந்து அவங்க அம்மா கேக்குறாங்க, இவ என்னடி சொல்லிக்காம எங்க போறா அப்படின்னு சொல்லும் போது, அம்மா உனக்கு புரியலையாம்மா, அவ வந்து புருஷ வீட்டுக்கு தாம்மா போறா அப்படின்னு பிருந்தா சொல்லவும், என்னடி சொல்ற, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு அவங்க அம்மா சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வீரா வந்து ரெண்டு மாலையை வாங்குறாங்க. டேய் உன் கழுத்துல இந்த மாலையை போடுடா அப்படிங்கும்போது, இவ எதுக்காக நம்ம கழுத்துல மாலையெல்லாம் போட சொல்லுதா, என்ன பண்றானே ஒன்னும் புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பார்த்தோம்னா மாறன் வந்து உங்க கழுத்துல மாலையை போடுறாங்க. அதே மாதிரி வீராவும் உங்க கழுத்துல மாலையை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா நேரா வந்து மாறனோட அம்மாவோட சமாதிக்கு வராங்க. அங்க வந்ததுமே போய் உங்க அம்மாவை போய் கும்பிட்டுட்டு வா அப்படிங்கிறாங்க. அப்ப மாறனுக்கு ஒன்றும் புரியல. ஆனாலும் அவங்க அம்மாட்ட போய் அவங்க வந்து சாமி கும்பிட்டுட்டு வராங்க. அடுத்து பார்த்தோம்னா வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுமே வந்து மாறன் பாக்குறாங்க, ஓஹோ இவ வந்து இங்க கூட்டிட்டு வர்றதுக்காக தான் இப்படி எல்லாம் வந்திருக்காளான்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கிறாங்க. ராமச்சந்திரனை தான் காட்டுறாங்க. ராமச்சந்திரனும் கண்மணி வந்து வக்கீல் கிட்ட பேசிட்டு இருக்கிறாங்க. வீராவோட டைவர்ஸை பத்தி அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. அப்ப கண்மணி வந்து கார்த்திகிட்ட சொல்றாங்க, போய் உங்க அத்தைகிட்ட போய் நீ வந்து ரூபா வாங்கிட்டு வா, வக்கீலுக்கு வந்து ரூபா கொடுக்கணும் அப்படிங்கும்போது கார்த்தி வந்து அவங்க பார்த்தோம்னா வள்ளிக்கிட்ட போய் அவங்க ரூபா கேட்குறாங்க. எதுக்குடா ரூபா அப்படிங்கும்போது, வக்கீலுக்கு கொடுக்கணுமா ரூபா, அதனால கண்மணி அண்ணி வந்து உங்கள்கிட்ட ரூபா வாங்கிட்டு வர சொன்னாங்க, அண்ணனுக்கும் அன்னைக்கும் டைவர்ஸை பற்றி பேசிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கும்போது, என்னது டைவர்ஸை பற்றி பேசுறதுக்காக வக்கீல வர சொன்னாங்களா? இன்னும் கொஞ்ச நேரத்தில் பாரு, வீரா வந்து இந்த வீட்டு வாசல் வந்து நிற்க போறா, அதுக்கப்புறமா வந்து உங்கள் அண்ணியை வந்து டைவர்ஸ் பற்றி பேச சொல்லு அப்படிங்கும்போது அப்போ வந்து கார்த்திக் ஒன்றுமே புரியல. பார்த்தோம்னா கண்மணி வந்து அங்கே வாசலுக்கு வராங்க. வாசல் வந்து பார்த்ததுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. ஏன்னா வீராவும் மாறனும் மாலையும் கழுத்துமா வந்து நின்றுட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்ததுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ ராமச்சந்திரனும் வக்கீலும் வந்து வராங்க. வந்ததுமே வக்கீல் கேட்குறாங்க, இவங்களுக்கு தானே நீங்கள் டைவர்ஸை பற்றி கேட்டுட்டு இருந்தீங்க, அவங்க நிற்கிறத பார்த்தாக்கி ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்றதுக்காக வந்திருக்கிறாங்க, நீங்க என்னன்னா அவங்க ரெண்டு பேருக்கும் டைவர்ஸை பற்றி பேசிட்டு இருந்தீங்க, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்றதுக்காக வந்திருக்கிறாங்க, நீங்க என்னென்ன டைவர்ஸை பற்றி பேசிட்டு இருக்கிறீங்களா, உங்களுக்கு ஒரு வேற வேலை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வக்கீல் திட்டிட்டு போயிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து வீரா சொல்றாங்க வள்ளிக்கிட்ட போய் ஆரத்தி எடுத்துட்டு வாங்க அப்படிங்கும்போது வள்ளிக்கு சந்தோஷத்தோட ஆரத்தி எடுத்துட்டு வந்து ரெண்டு பேருக்கும் ஆரத்தி எடுக்கிறாங்க. இதை பார்த்துட்டு கண்மணி அதிர்ச்சி அடைகிறாங்க.